குங்குமம் பூவின் மருத்துவ பயன்கள் என்றால் நாமெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடிய விலையில் கிடைக்கிறதா? வசதியானவர்கள் உடம்பிற்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் கிடைப்பதற்கு அந்த குங்குமப்பூவில் என்ன சத்துக்கள் எல்லாம் இருக்கிறதோ அது ரோஜா இதழிலே கிடைக்கிறது. தேவையில்லாத விஷயம். குங்குமப்பூவை சாப்பிட்டால் குழந்தை சிவப்பாக பிறக்குமா? பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, அது ஒரு பாடல், சந்திரபாபு பாடல். குங்குமம் பூவின் மருத்துவ பயன்கள் என்றால் நாமெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடிய விலையில் கிடைக்கிறதா? ஒரு கிராம் 4500 ரூபாய். 4500 ரூபாய் இருந்தால் கிராமத்தில் குடும்பத்தையே நடத்தி விடலாம். நிறைய மருத்துவ பயன்கள் என்றால் என்ன? வசதியானவர்கள் உடம்பிற்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் கிடைப்பதற்கு அது உதவுகிறது. ஆனால் அந்த குங்குமப்பூவில் என்ன சத்துக்கள் எல்லாம் இருக்கிறதோ அது ரோஜா இதழிலே கிடைக்கிறது. ரோஜா இதழிலே கிடைக்கிறது, வெண் தாமரையில் கிடைக்கிறது, தாமரை பூவில் கிடைக்கிறது. 4 ரூபாய் கொடுத்து ஒரு வெண்தாமரை பூவை வாங்கி கஷாயம் வைத்து குடித்து விட்டு போவதற்கு பதிலாக 4500 ரூபாய். அதெல்லாம் பில்லியனர்ஸ்க்கு, ட்ரில்லியனர்ஸ்க்கு. நமக்கா? நான் இப்போ சொன்னால் குங்குமப்பூவின் பயன்களை என்னவென்று சொன்னால் உடனே வாங்கி சாப்பிடக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கிறீர்களா? இப்பொழுதெல்லாம் நாம் எதுவும் சொல்ல வேண்டாம், கூகுளிலே எல்லாம் இருக்கிறது. குங்குமப்பூவின் பயன்கள் என்று போட்டால் பெரிய பட்டியலே வந்து விடுகிறது. ஆனால் அதை வாங்கி சாப்பிடக்கூடிய நிலையில் இந்த சமூகம் இருக்கிறதா? தேவையில்லாத விஷயம். குங்குமப்பூவை சாப்பிட்டால் குழந்தை சிவப்பாக பிறக்குமா? நான் என்னத்தை சொல்கிறது? அதனால் குங்குமப்பூவின் பயன்கள் நல்லவை தான், ஆனால் நம் வசதிக்கு அது ஒத்து வராது.